வணக்கம் Kichdy நேயர்களே. தமிழக அரசியலில் ஒரு மிகுந்த பரபரப்பான சூழ்நிலை தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. ரஜினி தமிழக அரசியலில் அசாதாரணமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்கிற கருத்து நடிகர் Sarathkumar ஐ கோபம் கொள்ளச் செய்துள்ளது. 15 வருடங்களுக்கும் மேலாக தான் அரசியலில் பிரவேசம் குறித்து வாய் திறக்காமல் உள்ள சூப்பர் ஸ்டார் Rajinikanth தற்பொழுது பேசியுள்ளது எதற்காக என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் என்ன மாதிரியான சூழல் என்பதையும் அவர் விளக்க வேண்டும் என்றும் காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த மாநிலத்தில் எல்லாம் சாதித்துவிட்டு தேவைக்கு ஏற்ப ரஜினி பேசுவதை நான் எப்பொழுதும் எதிர்க்கிறேன் என்றும், அரசியலுக்கு வந்தால் அவரை முதல் ஆளாக எதிர்ப்பது தானாகத்தான் இருக்க முடியும் என்று Sarathkumar கூறியுள்ளார். அவர் காட்டமாக பேசியுள்ள ஆடியோ பதிவு இதோ உங்களுக்காக.
வந்து நல்ல ஒரு நல்ல மனிதர், சிறந்த மனிதர், மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், ஒத்துக்கிறேன். ஆனா கருத்து சொல்லும் போது எப்பொழுது தேவைப்படுகிறதோ அப்போ மட்டும் கருத்து சொல்லுவேன். எப்போ வந்து இது தேவையில்லைன்னு சும்மா அமைதியா இருக்கிறதுலாம் அது கருத்துக்கள் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநிலத்தில் வந்து நம்ம வந்து பணிபுரிந்து அந்த மாநிலத்துக்கு உட்பட்டு விதிகளுக்கு உட்பட்டு அங்க இருக்க தமிழ் கலாச்சாரம், தமிழர்களின் உணர்வை மதித்து இருப்பவர்கள் தான் இருக்கணும். இங்க அந்த உணர்வை மதிக்கணும். முதல்ல அந்த உணர்வை மதிக்க தெரிஞ்சவங்க தான் கருத்து சொல்லணும். தேவைப்படும் போது நீங்க வந்து கர்நாடகாவில் போய் வேறன்னு சொல்லுவீங்க, இங்க வேற சொல்லுவீங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது. நாளைக்கு Rajinikanth அவர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சோ, Rajinikanth வந்து நான் முதலமைச்சர் ஆக போறேன்னு சொன்னா கண்டிப்பா முதல் ஆளா எதுக்குறோம் Sarathkumar ஆ தான் இருக்கும். அதுவும் டவுட்டே கிடையாது. அதுல என் நண்பர் தான் அவர், இல்லைன்னு சொல்லி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம எங்க Kichdy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.